Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PLRAJ அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
உத்தரகண்ட் சுரங்க விபத்து, 41 தொழிலாளர்கள் மீட்பு. உத்தரகண்டில் நிலச்சரிவால் சுரங்கப்பாதையில் சிக்கியிருந்த 41 தொழிலாளர்களும் 17 நாட்கள் போராட்டத்துக்கு பிறகு நவம்பர் 28 இரவு பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். உத்தரகண்டில் உத்தரகாசி மாவட்டத்தில் பிரம்மகால் யமுனோத்ரி தேசிய நெடுஞ்சாலையில் சில்க்யாரா தண்டல்கான் பகுதிகளுக்கு இடையே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. சில்க்யாரா பகுதியில் கட்டப்பட்டு வந்த சுரங்கப்பாதையில் கடந்த நவம்பர் 12ஆம் தேதி திடீரென மண்சரிவு ஏற்பட்டது. இதனால் சுரங்கப்பாதைக்குள் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த 41 தொழிலாளர்கள் கடுமையான இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். அகர் இயந்திரத்தின் தோல்வியை தொடர்ந்து கிடைமட்டமாக குழை செலுத்தும் மீட்புத் திட்டத்தில் எலிவலை சுரங்க முறை பணியாளர்கள் குழுவினர் மேற்கொண்ட இறுதிக்கட்ட பணியில் 60 மீட்டர் தொலைவுக்கு துளையிட்டு தொழிலாளர்கள் மீட்கப்பட்டனர்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.